வித்தாரக்கள்ளி வேறகோடிக்க போனாலாம் கத்தாள முள்ளு கொத்தோட ஏறிச்சான். அப்படி இருக்குது பொழப்பு. ஆமை ஆயிரம் முட்டை போடும், ஆனால் அமைதியாக இருக்கும். கோழி பாருங்க, ஒரே ஒரு முட்டை தான் போடும், ஆனால் ஓரையே கூப்பிடும். அந்த மாதிரி தான் சில பேர் நம்மளுக்கு செய்கிற உதவிகளும். விருப்பமோ வெறுப்போ எதாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிடணும். அதை விட்டுட்டு நல்லவன் நான் உனக்கு பிடிச்சவன்னு சொல்லி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு வேஷம் போடக்கூடாது. ஏன்னா நாம் செய்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே திருப்பி அது நம்மளுக்கே வந்து சேரும். அதுதான் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். ஒவ்வொருத்தருமே ஆணவத்தில் ஆடும்போது தெரியாது நம்மளுக்கு நாமளே குழி தோண்டிக்கிறோன்ட்டு. ஏன்னு வச்சுக்கோங்க, வயசு இருக்கும்போது நம்ம ஆடுவோம், ஆண்டவன் வேடிக்கை பார்ப்பான். நீ ஆடி முடிஞ்சு அடங்கி உக்காடுற பத்தியா, அப்பதான் ஆரம்பிப்பான் ஆண்டவன் அவனோட ஆட்டத்தை. ஆடுன ஆட்டத்துக்கு அனுபவிடாசா அனுபவி அப்படின்ட்டு. அதுதான் மனுஷனோட வாழ்க்கை. அதுக்கு தான் சொல்கிறது, சும்மா வேஷம் கட்டிட்டு நம்பிக்கை துரோகம் யாருக்கும் பண்ணிட்டு இருக்காம ஒழுங்காக பொழப்ப பாருங்க, நம்பிக்கையோடு இருங்கன்னு.